தேசிய மறுமலர்ச்சிக்காக அணி திரள்வோம் என இலங்கை திருநாட்டின் எழுபத்தி ஏழாவது தேசிய சுதந்திர தின நிகழ்வுகள் இன்று கொழும்பு ஏழு சுதந்திர சதுக்கத்தில் வரலாற்று நிறைவோடு இப்பொழுது நிறைவு பெறுகின்ற வேளை இங்கே வருகை தந்த அனைவரும் இந்த சந்தர்ப்பத்திலே தொடர்ந்து எல்லோரும் எழுந்து நின்று தமிழ் மொழி மூலம் தேசிய கீதம் இசைப்போம்.
Marking the conclusion of the seventy-seventh National Independence Day celebrations under the theme, Let's Join the National Renaissance, the national anthem will now be sung in Tamil.
Sri Lanka thaaye நம் sri lanka Namo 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 தாயே. நல்லெழில் பொலிசிடனி நலங்கள் யாவும் நிறைவான் மணிலங்கா ஞானம் புகழ் வள வயல் நதி மலை மலர் அருஞ்சோலை கொள்ளங்கா நமதொரு புகலிடம் என ஒளிர்வாய் நமதுதியே தாயே. நமதலை நினதடி மேல் வைத்தோமே நமதுயிரே தாயே. நம் sri lanka Namo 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 தாயே. நமதாரருளானாய் நவை தவிருணர்வானாய் நமதே வலியானாய் நவி சுதந்திரமானாய் நமதிளமையை நாட்டே நகுமணி தனையோட்டே அமைவுறும் அறிவுடனே அடல் செறி துணி வருணே நமதாரொளி வளமே நரிய மலரென நிலவும் தாயே. யாமெல்லாம் ஒரு கருணை அலை பயந்த எழில் கொள் செய்கள் எனவே. இயலுறு பிளவுகள் தமை அறவே இழிவென நீக்கிடுவோம். நீல சிரோமணி வாழ்வொரு பூமணி Namo Namo தாயே. நம் sri lanka Namo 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 தாயே.
At the